கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் இயங்கி வரும் வாசன் கண் மருத்துவமனையில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கண்புரை மற்றும் லேசிக் பரிசோதனை சிறப்பு முகாம். சிறப்பு மருத்துவ முகாம் குறித்து பிராந்திய மருத்துவ இயக்குநர் டாக்டர் அனுஷ்யா வெங்கட்ராமன் மற்றும் கண்புரை பிரிவு தலைவர் ஒளிவிலகல் அறுவை சிகிச்சை நிபுணர் டி ஆர் ஜெயமணிகண்டன் இணைந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்தியாவில் கண்புரையால் பார்வை இழப்பு ஏற்படுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கின்றது. இந்த கண்புரை பார்வை இழப்பை தடுக்க அரசும் தனியார் மருத்துவமனைகளும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. இதை மருந்துகள் மூலமோ ஊசிகள் மூலமோ தடுக்க முடியாது. அறுவை சிகிச்சை மட்டுமே சரியான தீர்வாக உள்ளது. ஆனால் அறுவை சிகிச்சை செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கண்புரை மற்றும் லேசிக் பரிசோதனை சிறப்பு முகாம் வாசன் கண் மருத்துவமனையில் துவங்குகின்றோம். இதில் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இலவ இலவசமாகவும் கண்புரை பரிசோதனை மேற்கொள்ளப்படுகின்றோம். மேலும் இருபது வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவர்களுக்கு லேசிக் காண்டூரா பரிசோதனை இலவசமாக முகாமில் நடைபெற உள்ளது. இம்முகாமை அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார். மேலும் கோவை மாவட்டம் முழுவதும் சிறப்பு முகாம் நடைபெறுவதாகவும் முகாம் மூலம் அறுவை சிகிச்சை மேற்கொள்பவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
ஐ கேர் ஆர்எஸ்புரம் ஹாஸ்பிட்டலில் senior cataract surgeon and retina சர்ஜனாக work பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன இப்போ ஒன் வீக்காக நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு கேட்ராக்ட் ப்ளூ டே, ஏன்னா from twenty fifth July to thirty first July ஒரு கேட்ராக்ட் ப்ளூ டே மாதிரி ஒரு இவெண்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது எதுக்காக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, cataract is a major cause of preventable blindness. அப்படின்னா சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேலே நம்ம கண் பார்வை கம்மியாக இருந்து மோஸ்ட்லி அந்த கேட்ராக்ட்னால தான், அந்த பொறனால தான். அந்த பற்றி அவேர்னஸ் மக்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ அந்த அவேர்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் நம்ம சைட்லேருந்து அவங்களுக்கு சர்வீசஸ் ஆஃபர் பண்ணுறதுக்காகவும் தான் நம்ம இந்த கேட்ராக்ட் ப்ளூ டே நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இங்கே அந்த ஒன் வீக் நம்ம என்ன ஆஃபர்ஸ் நம்ம என்ன கொடுக்க போறோம்னா, அந்த கேட்ராக்டுக்கு முன்னாடி இருக்கிற இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே, டெஸ்ட்ஸ் எல்லாமே, பிளட் டெஸ்ட், இசிஜி, பின்ன கண்குள்ள சம்மந்திச்சு எல்லாமே, கேட்ராக்ட் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம என்னெல்லாம் டெஸ்ட் பண்ணுவோமோ அது எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும். அண்ட் செக்அப் ஃப்ரீயாக இருக்கும், டாக்டர் கன்சல்டேஷன் ஃப்ரீயாக இருக்கும், எல்லா டெஸ்ட்டும் ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி நம்ம போஸ்ட் ஆப் ஃபாலோஅப்பும் நம்ம ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுப்போம். ஸோ இது ஒரு அவேர்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் அந்த கேட்ராக்ட்னால அந்த விஷன் கம்மியாகிறதுக்கு முன்னாடி நம்ம அதை ட்ரீட் பண்ணுறதுக்காகவும் தான் நம்ம இந்த ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த கண்
கண் புரைங்கிறது பொதுவாக வயதானதுனால வரக்கூடியது.
கண்ணுங்கிறது ஆக்சுவலாக ஒரு கேமரா மாதிரி தான். ஒரு கேமராங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டதே கண்ணோட அமைப்பு ஃபங்க்ஷன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான். ஸோ ரெண்டுலேயுமே காமனாக இருக்கக்கூடியது லென்ஸுங்க. அதுதான் வந்து நரம்புக்கு லைட் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது. இது எல்லாருக்குமே இயற்கையாக லென்ஸ் இருக்கும். அது ஏஜ் ஆக ஆக அந்த லென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளப்படிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒப்பாசிஃபைடு வெள்ளப்படிஞ்ச லென்ஸை தான் கேட்ராக்ட்னு சொல்லுறோம். ஸோ அந்த வெள்ளப்படிஞ்ச நேச்சுரல் லென்ஸை எடுத்துட்டு உள்ளே வந்து ஆர்டிஃபிஷியல் லென்ஸ் வைக்கிறோம். அந்த வெள்ளப்படிகிறது ஏஜிங்னால வரக்கூடியது. பொதுவாக அறுபது வயசுக்கு மேலே வரும். பட் இப்போ வந்து உடம்புல நிறைய டிசீசஸ், சிஸ்டமிக் இல்னஸ்னு சொல்லக்கூடிய டயபெட்டிஸ் மாதிரி நிறைய வர்றதுனால இப்போ நாற்பது வயசு ஐம்பது வயசுலேயே கண் புரை நிறைய வளர ஆரம்பிக்கிறது. ஸோ கேட்ராக்ட் ப்ளூ டேங்கிறது பண்ணுறதே வந்து மெயின் ரீசன் வந்து யங் பீப்புளுக்கு நிறைய வர்றதுனால அதை பற்றின அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன் இவ்வளோ தூரம் பண்ணுறோம்னா, இன்னொன்று யங் பீப்புள் கேட்ராக்ட் வரும்போது நம்ம கண் புரை ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வீட்டில் இருக்கணும், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், வேலைக்கு போக முடியும், ஒரு பயமும் இருக்கும். பட் நம்ம நம்ம ஹாஸ்பிட்டல் லேசர் ப்ரொசீஜர் பண்ணுறதுனால ஆப்ரேட் பண்ணிட்டு பெட்டில் அட்மிஷன் கூட வேண்டியதில்லை, கட்டு கூட எதுவும் போட மாட்டோம். ஆப்ரேட் பண்ண ஒரு சில மணி நேரங்கள்லேயே பார்வை கிடச்சிரும். அடுத்த நாளே உங்கள் வீட்டு வேலைகள் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் ஒன் வீக்லேயே பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஏர்லியராகவே உங்கள் ஒர்க் ரிட்டர்ன் ஆகும்போது உங்களோட ஜாபை பற்றி, உங்கள் வேலையை பற்றி, வருமானம் அஃபெக்ட் ஆகுங்கிறத அந்த பயம் இருக்காது. ஸோ அந்த ஒரு அவேர்னஸ்க்காகவும் தான் அந்த கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாக ஏஜிங்னால வர்றதா இருந்தாலும் இப்போ இந்த இன்றைய சூழ்நிலையில் நமக்கு தவறான உணவு பழக்கங்கள்னால ரொம்ப சின்ன வயசுலேயே கேட்ராக்ட் வருது. அதுதான் மெயின் ரீசன் நம்ம கேம்ப் கண்டக்ட் பண்ணுறோம்.
சார், இப்போ லேசர் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு அடுத்த நாளே வந்துட்டு நம்ம டியூட்டிஸ் எல்லாமே பார்க்கலான்றீங்க. இப்போது வெளியில் போகும்போது சன்னோட எஃபெக்ட் அந்த மாதிரி இருக்கிறதுனால கிளாஸஸ் ப்ரொடெக்ஷன் போடுறாங்க. அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
பொதுவாக அந்த கண் புரையை ஆப்ரேட் பண்ணி லென்ஸ் வச்சுருந்தா பார்வைக்காக பவர் கிளாஸ் எதுவும் வேண்டி இருக்காது. லேசர் ஆப்ரேஷன் பண்ணாலும் கொஞ்ச நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு டஸ்ட்டு விழாமல் இருக்க, இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்க, வெளியில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு பிளெயின் கிளாஸ் மட்டும் கொடுப்போம், ஆர்டினரி கிளாஸ் கொடுப்போம். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் அந்த கண்ணாடி.